எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் சுவையான ஒரு தலைப்போடு உங்களை சந்திப்பதிலே மற்றொரு மகிழ்ச்சி. வெற்றி வாகை யாருக்கு, இதுதான் நம்ம இந்த காணொலியோட தலைப்பு. ஜூன் 4 பாராளுமன்ற தேர்தலுடைய வாக்குகள் எண்ணும் பொழுது யார் இந்த நாட்டிலே பெருவெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதை இந்த தலைப்பை பற்றி இப்போது இருக்கும் தகவலை வைத்து ஒரு சிறிய காணொளி கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு கட்டாயம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்கிவிட்டது. முதல் சுற்று தேர்தல் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து ஏப்ரல் 19 அன்று நடைபெற இருக்கிறது. அன்று தொடங்கி மே இறுதி வரை இந்த நாட்டில் பல கட்டங்களாக கிட்டத்தட்ட 4-5 கட்டங்களாக 543 தொகுதிகளிலே வந்து தேர்தல் நடைபெறப் போகிறது. அந்த தேர்தலுடைய முடிவுகள் ஜூன் 4 அன்று வாக்கு எண்ணிக்கை நடந்து ஜூன் 4 மாலையோ அல்லது ஜூன் 5 வந்து முடிவுகளிலே பிரதமர், புதிய பிரதமர், புதிய ஆட்சி யாருக்கு என்ற ஒரு முடிவாகும் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆரம்பத்திலிருந்தே பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வேகத்தோடு உத்வேகத்தோடு களத்தில் இருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. 5 மாநில தேர்தல்கள், 5 மாநிலங்களுக்கு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகளிலே வந்து அது மிக்சடான ஒரு முடிவுகளாக இருக்கும். காங்கிரஸ் ஒரு சில மாநிலங்களிலே வெற்றி பெறும், அதை தவிர பாஜக ஒரு சில மாநிலங்களை வெற்றி பெறும் என்று பல கருத்து கணிப்புகள் தெரிவித்திருந்த நிலையிலே எல்லோரும் எதிர்பாராத வண்ணமாக பெரிய அளவிலே வந்து வட மாநிலங்களிலே, குறிப்பாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் என்ற போன்ற மாநிலங்களிலிருந்து பாஜக பெருவெற்றி பெற்றது. வெற்றி பெறும் என்று காங்கிரஸ் வந்து வெற்றி பெறும் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மத்திய பிரதேச மாநிலத்திலே காங்கிரஸ் தோற்றது. அதே போல சத்தீஸ்கர் மாநிலத்திலே காங்கிரஸ் தோற்றது என்பது காங்கிரசுக்கும் மற்றும் அந்த இந்தியா கூட்டணிக்கும் பேரிடியாக வந்தது என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இந்த முடிவுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணியுடைய ஆரம்பத்தில் இருந்த உத்வேகம் மெல்ல குறைந்து அதன் பிறகு இப்பொழுது இந்தியா கூட்டணி ஒருங்கிணைந்து செயல்படுகிறதா, அவர்களுக்கு ஒரு கொள்கைகள் கோட்பாடுகள் இருக்கின்றனவா, அவருடைய உறுதிமொழிகள் என்ன, அவர்கள் வந்தால் யார் பிரதமர், யாருடைய தலைமையில் ஆட்சி நடக்கும், அது மட்டுமல்ல அவங்களுக்கு Common Minimum Program இருக்கிறதா இல்லையா, இது போன்ற எந்த வினாக்களுக்குமே விடையில்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதனால் பல இடங்களிலே வந்து பல மாநிலங்களிலே வந்து இந்தியா கூட்டணி முற்றிலுமாக சிதைந்து அல்லது சிதறுண்டு போனது அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. குறிப்பாக கேரளா போன்ற மாநிலங்களிலே வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஒருபுறம் அங்கே ஆளும் கட்சியாக இருக்கிறது, காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியாக இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து இந்தியா கூட்டணியுடைய பங்கு அப்படிங்கிறதுல இது இருக்கு. அதே போல வட மாநிலங்களில் வந்து பஞ்சாப் மற்றும் டெல்லி போன்ற மாநிலங்களில் ஆம் ஆத்மி கட்சி வந்து வலுவடைந்த கட்சியாக இருக்கிறது. அங்கே வந்து ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக போட்டிக்கு வேட்பாளர்களை நிறுத்தும் என்று அந்த கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் இப்போது சிறை சென்றிருக்கிறார், அவர் அறிவித்திருந்தார். அதே போலவே வந்து மேற்கு வங்காளத்திலிருந்து மம்தா பானர்ஜி, திரிணாமுல் காங்கிரசுடைய மம்தா பானர்ஜி அவருமே வந்து காங்கிரசுடன் கூட்டணி இங்கு இல்லை, திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படி பல பெரிய மாநிலங்களிலே வந்து இந்தியா கூட்டணி ஒரு பெரிய பேரளவுக்கான கூட்டணியாக மட்டுமே மாறிவிட்ட நிலையிலே பாஜக இப்போது உள்ள சூழ்நிலையிலே ஒரு வலுவடைந்த நிலையிலே தேர்தலை எதிர்கொள்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதை மட்டும் இவற்றையெல்லாம் தவிர மிக மிக முக்கியமாக பல வல்லுநர்கள், பல தேர்தல் கள ஆலோசகர்கள், தேர்தல் கள எக்ஸ்பர்ட்ஸ் கருதுவது ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்தை எடுத்து சொல்லுகிறார்கள். அது அயோத்தியிலே ஜனவரி 22 திறக்கப்பட்ட ராமர் கோவில், அதை ஒட்டி நடந்த அந்த ராமர் கோவிலுடைய பிரம்மாண்ட திறப்பு விழா, கும்பாபிஷேகம் ஆகியவை. இந்த விஷயம் வட மாநிலங்களிலே வந்து ஒரு பெரிய மக்கள் ஆதரவை பாஜகவுக்கு ஆதரவாக திருப்பி இருக்கிறது அப்படின்னு எந்த விதமான சந்தேகம் இல்லை என்று பல வல்லுநர்கள் கருதுகிறார்கள். குறிப்பாக வடக்கே அந்த ஹிந்தி பெல்ட் என்று சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட 225 அல்லது 250 தொகுதிகளிலே கிட்டத்தட்ட 180 தொகுதிகளிலே வந்து பாஜகவுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட், ஒரு வலுவான ஒரு நிலை இந்த ஒரே ஒரு முடிவினால் வந்திருக்கிறது என்பதை பலரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பல மாநிலங்களிலே வந்து காங்கிரஸ் கட்சி நிலை குலைந்து போனதற்கு இந்த ஒரு முடிவு பெரிய காரணமாக கருதப்படுகிறது. தென் மாநிலங்களிலே, குறிப்பாக நமது மாநிலமான தமிழகம் மற்றும் கேரளம் போன்ற மாநிலங்களிலே வந்து ராமர் கோவில் விஷயம் வந்து அவ்வளவு ஆழமான ஒரு எண்ணங்களை, கருத்துக்களை மக்களிடையே ஏற்படுத்தவில்லை. அந்த சென்டிமெண்டலி ஒரு எலக்டரல் இஷ்யூவாக ஆகவில்லை என்று சொன்னாலும் கூட வடக்கே ஹிந்தி பேசும் மாநிலங்களிலே வந்து இந்த ராமர் கோயில் விஷயமானது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத பலரும் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக பல தேர்தல்களிலே பல அரசியல் கட்சிகளுடைய வெற்றி வாய்ப்புகளை தீர்மானித்து தலையெழுத்துக்களை மாற்றியமைத்த பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற தேர்தல் வல்லுநர் வந்து மிக தெளிவாக இப்போது காங்கிரஸ் கட்சி இருக்கும் நிலைமை 2019 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இருந்த நிலைமையோடு இன்னும் மோசமாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். குறிப்பாக வந்து மத்திய பிரதேசத்திலே வந்து காங்கிரஸ் கட்சி தோற்றது ஒரு பெரிய ஒரு பின்னடைவு. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஆன் the ground களத்திலே வந்து அமைப்பே கிடையாது, கட்சி அமைப்பே கிடையாது. பெரிய அளவிலே வந்து ராகுல் காந்தி மற்றும் Sonia Gandhi ஆகியோரிடம் நற்பெயரை பெறுவதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பல காங்கிரஸ் தலைவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். உரிய களத்திலே வந்து மக்களை வந்து காங்கிரசுக்கு ஆதரவாக திருப்புவது, காங்கிரசுக்கு மக்கள் வாக்களிப்பது எப்படி போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து எந்த தலைவருமே முன்னெடுத்து செய்வதில்லை. பல மாநிலங்களிலே மாவட்ட அளவிலே காங்கிரஸ் கட்சி கமிட்டிகள் வந்து சுத்தமாக செயலிழந்திருக்கின்றன. குறிப்பாக வடக்கே ஹிந்தி பேசும் மாநிலங்களான ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் கிட்டத்தட்ட நிலை குலைந்து போயிருக்கிறது அப்படிங்கிறத பலரும் சுட்டி காட்டுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் மிக மிக முக்கியமாக வடகிழக்கு மாநிலங்களுமே ஒரு காலத்துல வந்து வடகிழக்கு மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி கோலோச்சிய ஒரு காலம் உண்டு. வடகிழக்கு மாநிலங்கள் வந்து எப்படி தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் வந்து 60கள் 70கள் எப்படி காங்கிரஸ் கட்சியினுடைய கோட்டையாக இருந்ததோ அதே போல வடகிழக்கு மாநிலங்களுமே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வலுவான அமைப்பாக இருந்த காலம் மாறி இப்போது அந்த வடகிழக்கு மாநிலங்களுமே வந்து பிஜேபி பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி பல மாநிலங்களில் ஆட்சியை பிடித்தது மட்டுமல்லாமல் அங்கே வந்து அந்த பிஜேபி தங்களுடைய பல சோதனைகள், பல பரிசோதனைகளை மேற்கொண்டு அங்கே பிஜேபி பெரிய அளவில் வளர்ந்து விட்டது. அதுவே கூட காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சிகளுக்கு, எதிர்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு என்று பலரும் கருதுகிறார்கள். இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது நாட்டில் உள்ள மொத்தம் 543 தொகுதிகளில் வந்து இன்றுள்ள சூழ்நிலையிலே வடக்கே மற்றும் கிழக்கே, வடகிழக்கே உள்ள ஒரு 180லிருந்து 225 தொகுதிகளிலே பாஜக எளிதாக வெற்றி பெறும் அப்படின்னு பலரும் சொல்லுகிறார்கள். அதுதான் இன்றைய கள யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை தான் பல தேர்தல் ப்ரீ போல்ஸ், தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள், அதாவது டைம்ஸ் now, India today போன்ற சேனல்கள் நடத்திய கருத்து கணிப்புகள் தெரிவித்திருக்கின்றன. அந்த கருத்து கணிப்புகளின்படி பாஜக தனித்தே அந்த மெஜாரிட்டி மார்க்கான 272 தாண்டி விடுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சிலர் பாஜக தனித்தே 325 தொகுதிகள் வரை வெல்லக்கூடும் என்றும், ஒருவேளை மோடி ஆதரவலை பெரிய அளவில் வீச ஆரம்பித்தால் அந்த எண்ணிக்கை வந்து, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி 400 தொகுதிகள் வரை சுலபமாக எட்டும் என்றும் சொன்னாலும் கூட, இன்றுள்ள அளவிலே வந்து பாஜக எளிதாக தனி மெஜாரிட்டியான 272 கடந்துவிடும் அப்படின்னு சொல்லுகிறார்கள். ஏற்கனவே நாம் சொன்னது போல வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள், குஜராத் தொடங்கி மேற்கு வங்காளம் வரை உள்ள பரந்து விரிந்த வட மாநிலங்களிலே வந்து காங்கிரஸ் கட்சி வலுவிழந்து இருக்கிறது. அங்கே பாஜக மிக மிக ஒரு வலிமையான இடத்திலே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களிலே 100க்கு 100% இடங்களை வந்து இப்போதுள்ள சூழ்நிலையில் வந்து பாஜக வெல்லும் என்று பல கருத்து கணிப்புகள் சொல்லுகின்றன. உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரை அங்கு 80 பாராளுமன்ற தொகுதிகள். அந்த 80 பாராளுமன்ற தொகுதிகளிலே 70க்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே வந்து இன்று உள்ள அளவிலே வந்து பிஜேபி வெற்றி பெறும் என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. என்னதான் அங்கே வந்து முலாயம் சிங் யாதவுடைய கட்சியான சமாஜ்வாடி கட்சி, அதனுடைய இப்போதைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்களும் ராகுல் காந்தியுடைய காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி வைத்திருந்தாலும் கூட அந்த கூட்டணி பெரிய அளவிலே அங்கே வந்து பாஜகவை அசைத்து பார்ப்பது முடியாத ஒரு காரியம் என்று தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக இந்த விஷயத்திலே வந்து ஒன்று, ராகுல் காந்தி வந்து உத்தரப்பிரதேசத்தில் எந்த தொகுதியிலும் போட்டியிடாமல் மீண்டும் தன்னுடைய வயநாடு தொகுதியிலே போட்டியிடுவது. இரண்டாவது, Sonia Gandhi பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்திலிருந்து அங்கே போட்டியிடாமல் ராஜ்யசபைக்கு ராஜஸ்தான் வழியாக ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்டது. அது மட்டுமல்லாமல் இதுவரை மீதமுள்ள ஒரே ஒரு நபரான Priyanka Gandhi வந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து போட்டியிடுவார் என்ற தகவல் ஒன்றும் இல்லாதது. இந்த மூன்றுமே கூட கள யதார்த்தத்தை பிரதிபலிக்கும் விஷயமாகத்தான் பலரும் பார்க்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் எங்கு நின்றாலும் வெற்றி என்ற நிலையில் இருந்த காந்தி குடும்பத்தினருடைய நிலைமை மாறிப்போய் உத்தரப்பிரதேசத்தில் இன்று அவர்கள் நின்றால் தோற்று போவார்களோ என்ற அச்சம் அந்த கட்சியிலேயே பெரிய அளவில் இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் இதுவே கூட அந்த கட்சிக்கு தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு என்பதை தெளிவாக பலரும் சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒரு காலத்திலே வந்து அவர்களுடைய பாஸ்டியான், அவருடைய கோட்டையாக வந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து இன்று போட்டியிடவே காந்திகள் பயப்படுகிறார்கள் என்ற நிலைமைக்கு இருக்கிறது என்பது கள யதார்த்தமாக பலரும் சொல்லுகிறார்கள்.
இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது உறுதியாக நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வருகிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பது ஓரளவுக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. அந்த மார்ஜின் ஆஃப் விக்டரி எவ்வளவு என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கலாம் என்று தெரிகிறது. ஏற்கனவே பலரும் சொல்வதைப் போல் 222 தொகுதிகளை தாண்டி பாஜக வென்று தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும் ஒரு 325 அல்லது 330களிலே எளிதில் வெற்றி பெற்றுவிடும் என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை இது வந்து மோடி ஆதரவலையாக இந்த தேர்தல் மாறினால் இந்த எண்ணிக்கை வந்து 380லிருந்து 400 வரை போகக்கூடும் என்று தெள்ள தெளிவாக சொல்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை வந்து அவர்கள் வந்து கடந்த தேர்தலில் வென்ற அளவுக்கான தொகுதிகளை வென்றுவிட்டாலே அவர் மிகப்பெரிய சாதனையாக இருக்கும் என்றும், ஒருவேளை பெரிய அளவிலே வந்து அவர்கள் மோடி எதிர்ப்பு பிரசாரத்தை கையில் எடுத்து அதை வந்து அவர்களுக்கு ஆதரவு இருக்கும் மாநிலங்களிலே வந்து வாக்காக மாற்ற முயற்சித்தால் காங்கிரசினுடைய சீட்டுகளுடைய எண்ணிக்கை 70 அல்லது 75 வரை போகக்கூடுமே தவிர அதை தாண்டுவதற்கு இந்த சூழ்நிலையிலே வாய்ப்பே என்று இல்லை என்றும் சொல்லுகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்றும் 39 தொகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட 28லிருந்து 32 தொகுதிகளில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று பல கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இங்கே காங்கிரஸ் கட்சி இருக்கிறது என்ற ரீதியிலே காங்கிரஸ் கட்சிக்கு இங்கிருந்து உறுப்பினர்கள் கிடைப்பார்கள் என்பதிலே சந்தேகம் கிடையாது. தென்னிந்தியாவை பொறுத்தவரை வந்து தமிழகத்திலே திமுக கூட்டணியிலே இருந்து ஒரு சில தொகுதிகள், தெலுங்கானா மாநிலத்திலே வந்து ஒரு 10-12 தொகுதிகள், ஆந்திர பிரதேசத்திலே வந்து ஒரு 10-12 தொகுதிகள், கர்நாடகத்திலே வந்து ஒரு 7-8 தொகுதிகள், கேரளாவிலே ஒரு 10 தொகுதிகள். இந்த தொகுதிகளெல்லாம் கூட்டினாலே ஒரு 45லிருந்து 50 தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கின்றன. இந்த எண்ணிக்கையின் மேல் மீதமுள்ள வட மாநிலங்கள் எல்லாம் சேர்த்து காங்கிரஸ் கட்சி ஒரு 20லிருந்து 30 தொகுதிகள் பெறுமா என்பதுதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது என்பது பலருடைய வாதம். இங்கே குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, 2019 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அந்த ஸ்ட்ரெயிட் கான்டெஸ்ட், அதாவது என்னதான் இந்தியா கூட்டணி ஒன்று கூட்டணி இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட 225 தொகுதிகளிலே வந்து காங்கிரசுக்கும் பாஜகவும் தான் நேரடி போட்டிங்கிறது அதுதான் கள யதார்த்தம். 2019 கூட இதுதான் நிலைமையாக இருந்தது. வட மாநிலங்களில் வந்து 220 தொகுதிகளிலே வந்து காங்கிரசும் பாஜகவும் நேரடி போட்டி. அந்த நேரடி போட்டியிலே வந்து 2019 பொது தேர்தலிலிருந்து காங்கிரசுடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து 10% கம்மி. அதாவது அவர்கள் 100 தொகுதிகளை போட்டியிட்டாங்க பாஜக எதிர்த்து என்று சொன்னால் அதில் 10 தொகுதிகளை மட்டுமே வெற்றி பெற்றிருந்தார்கள் அப்படிங்கிறது அன்றைய கள யதார்த்தம். இதே எண்ணிக்கை வந்து இன்றைய அளவிலே வந்து 5% இருந்தாலே ஆச்சரியம்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் போன்ற தேர்தல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது 200 தொகுதிகளிலே பாஜகவை எதிர்த்து காங்கிரஸ் போட்டியிட்டால் அதிலே வந்து 10லிருந்து 15 தொகுதிகள் தான் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய நிலைமையில் இன்று இருக்கிறார்கள். இது வந்து வட மாநிலங்கள், தென் மாநிலங்கள் கிடையாது. வட மாநிலங்களிலே காங்கிரசுடைய நிலைமை, காங்கிரசுக்கு மக்கள் ஆதரவு, காங்கிரஸ் கட்சியில வந்து வேட்பாளர்கள் உடைய நிலைமை, இவையெல்லாம் அப்படித்தான் இருக்கிறது என்று தெளிவாக சொல்லுகிறார்கள். இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது வடநாட்டிலே வந்து there is no hope for Congress party இந்த தேர்தலை பொறுத்தவரை என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
ஏற்கனவே நாம் சொன்னது போல் ஒரு சில ஐசோலேட்டட் பாக்கெட்ஸ், ஒன்று வந்து மைனாரிட்டிகள் சிறுபான்மையினர் இருக்கும் இடங்கள், இன்னொன்று வந்து மோடி எதிர்ப்புங்கிறது பெரிய அளவில் இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தாக்க என்ன செய்தாலும் அது ஒரு 30லிருந்து 40 தொகுதிகளுக்கு தான் காங்கிரஸ் வெற்றி பெற முடியுமே தவிர அதை தாண்டி வெற்றி பெற முடியாது அப்படின்னு பலரும் சொல்லுகிறார்கள். அதே போல மேற்கு வங்காளத்தை பொறுத்தவரை போன தேர்தலில் வந்து மம்தா பானர்ஜி பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்தார், அவருடைய திரிணாமுல் காங்கிரஸ் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்தது. இந்த தேர்தலில் வந்து பாஜகவும் திரிணாமுல் காங்கிரசும் வந்து சரிக்கு சமமாக மேற்கு வங்காளத்தில் தொகுதிகள் வெல்வார்கள். இன்னும் சொல்ல போனால் மேற்கு வங்காளத்தை பொறுத்தவரை திரிணாமுல் காங்கிரஸை விட பாஜக அதிக பாராளுமன்ற தொகுதிகளை வெல்ல வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதுபோல பல இடங்களிலுமே வந்து கடும் போட்டி நிலவும் இடங்களில் வந்து பாஜக நன்கு வளர்ந்திருக்கிறது என்பது பலரும் சொல்கிறார்கள். இந்த காணொலியில் நம்ம ஏற்கனவே பார்ப்பது போல 4-5 வட மாநிலங்கள், குறிப்பு குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹரியானா இது போன்ற பல மாநிலங்களிலே வந்து கிட்டத்தட்ட 100க்கு 100% தொகுதிகளிலிருந்து பாஜக வெல்லும் வாய்ப்பு இப்போது இருக்கிறது என்பதுதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. இந்த தகவல்களை எல்லாம் அலசி பார்க்கும் பொழுது உறுதியாக June 4 மாலை அன்று வெற்றி வாகை நரேந்திர மோடிக்குத்தான் கிடைக்கும். நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் என்பது கிட்டத்தட்ட தெளிவாகிவிட்டது என்பதை நாம் சந்தேகமில்லாமல் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு கடும் போட்டியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் வந்து மாற்றுத் திட்டங்கள் என்ன, மக்களிடத்திலே அவங்க என்ன மாற்றுத் திட்டங்கள் செய்ய போகிறார்கள் என்பவற்றையெல்லாம் எடுத்து பேசினால் ஓரளவுக்கு நல்ல ஒரு கடும் போட்டியிட்டு அவர்கள் 100 தொகுதிகள் வரை வர முயற்சிக்கலாமே தவிர அதையும் கூட செய்யவில்லை என்று சொன்னால் இப்போதுள்ள சூழ்நிலை இந்தியா கூட்டணி படுதோல்வியை சந்திக்க, அதாவது தமிழகத்தை தவிர பிற மாநிலங்களிலே வந்து இந்தியா கூட்டணிங்கிறது ஒரு பேரளவான கூட்டணியாக தான் இருக்கும் என்பது பலரும் சொல்கிறார்கள். பல சுவையான தகவல்கள், பல சுவையான அவசரங்கள் காத்திருந்து பார்ப்போம் June 4 மாலை வரைக்கும் என்ன நடக்கிறது என்று. நாம் இந்த நம்முடைய அலசலுக்கு மாறாக ஒரு அதிர்ச்சியூட்டும் விதமாக ஒருவேளை நரேந்திர மோடி தோற்று விடுவாரோ என்று நினைத்து பார்த்தோம் என்றால் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று தெரிகின்றன. We shall wait and see. காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் வேறொரு சுவையான காணொலியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. Have a great day.